ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம பூண்டு மிளகு கருவேப்பிலை குழம்பு வைக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுக்கிறேன். சட்டி காஞ்சோடனே கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அதை பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வதக்கி கலர் மாறுற வர நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இதை வேறு எண்ணத்தில் மாற்றிடுங்க. அதை அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் குழம்பு தாளிக்க. எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்குங்க. வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. பொரிஞ்சு வரட்டும். சீரகம் போட்டுக்குங்க. சின்ன ஜீரகம் சொல்லுவாங்கள்ல, அது போட்டுக்குங்க. மிளகு போட்டுக்குங்க. மிளகு தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே. இந்த குழம்போட இந்த மிளகு கடித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பூண்டு போட்டுக்குங்க. ஒரு பவுல் ஃபுல்லாக இருக்குது, போட்டுக்குங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இல்லை உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பெருசாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். அம்புட்டு ருசியாக இருக்குங்க, செய்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் போட்டால். உப்பு போட்டுக்குங்க. வெங்காயம் வதங்க. மஞ்சத்தூள், தக்காளி பழத்தை எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இந்த அரைச்சி வச்சாச்சு, ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கேங்க. நல்லா தக்காளி வாசனை போகிற வர வதக்கி விடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கருவேப்பிலையை அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த லெவலில் இந்தமாரி நல்லா எண்ணெய் கொதித்து வந்தோடனே இந்த கருவேப்பிலை அரைச்சது போட்டுக்கலாம். மழை மழைன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் நொர நொரன்னு அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலையும் தக்காளி எல்லாம் ஒன்றா மிஸ் ஆகட்டும். ஒரு மாதிரி க்ரீன் கலரில் வரும். மேலே எண்ணெய் திரிஞ்சி வரும். பார்க்கவே நல்லாயிருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மல்லித்தூள் போடுறேன். போட்டாச்சு. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு போதும், அதனால் நான் அந்த அளவு போட்டுக்கிறேன். அது மிளகுல காரம் இருக்கும்ல, ரொம்ப காரமாகிடும் அப்புறம். நல்லா எண்ணெய் வேணும்னா உங்களுக்கு தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. தேவைப்பட்டால் நான் நடுவில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், உங்களுக்கு காமிக்க முடியல. நல்லா இந்த மாதிரி வரணுங்க. நல்லா கொதிச்சு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. என்னடா இது பச்சையாக அரைச்சி ஊற்றணும், இப்போ திரும்பி போடுறோன்னு சொல்லி நினைக்காதீங்க. டேஸ்ட்டாக இருக்கும். புளி கரைச்சி வச்சு ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. நம்ம தக்காளி பழம் சேர்த்துருக்கோம்ல, புளி கொஞ்சமாக கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கரைச்சி தண்ணியாக வச்சுக்கோங்க.
சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கும் இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்புக்கும் எம்மியாக இருக்குங்க. வெல்லம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புல வெல்லம் போட்டால் இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அம்மா நாளாக இந்த குழம்பு எங்கே இருந்ததுன்னு தேடுவீங்க. அப்பா ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அடிக்கடி செய்வீங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எதாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணால் தான் தெரியும் ருசி எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தா மட்டும் போதாது, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். வீடியோஸ் மட்டும் பார்க்காதீங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள்.